வணக்கம் நண்பர்களே, welcome to Veranda Race. நான் உங்கள் மனோஜ். எல்லாருமே வந்து PC physical அப்படின்றது சிக்ஸ்த்து அண்ட் செவன்த், அதாவது இந்த மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி உங்களுக்கான PC physical அப்படின்றது அந்தந்த பிரான்ச் வைஸ் உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அலோகேட் பண்ணியிருக்காங்களோ நீங்கள் போயிட்டு இருப்பீங்க, சரிங்களா? இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நீங்கள் ஃபிசிக்கல் போக போகிறீங்க. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் நான் PC ஃபிசிக்கலுக்கு போக போகிறேன், போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே நான் கிரவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்படி இருக்கும் அதை பற்றி தாங்க ஃபுல்லாக இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாக்கா நீங்கள் வந்து PC ஃபிசிக்கலுக்கு நீங்கள் வந்து செலக்ட் ஆயிருப்பீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, பாய்ஸ் யார் யாரெல்லாம் வந்து ஐம்பத்தி ஒம்போதுக்கு மேலே எடுத்திருக்கீங்க அண்ட் then girls யாரெல்லாம் வந்து ஐம்பத்தி நாலு மார்க்குக்கு மேலே எடுத்திருக்கீங்களோ நீங்கள் எல்லாருமே வந்து இப்போ PC ஃபிசிக்கலுக்கு போக போகிறீங்க, சரிங்களா? இது வந்து not overall ஜென்ரலாக சொல்கிறேன், ஓகேவா? சரி, இப்போ PC ஃபிசிக்கலுக்கு யாருக்கெல்லாம் வந்து கால் லெட்டர் வந்திருக்கோ எல்லாருமே வந்து போயிட்டு இருப்பீங்க. ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வந்து உள்ளே போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அதாங்க ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்னெல்லாம் கொண்டு போகணும், எத்தனை டைமுக்கு நீங்கள் வந்து உள்ளே போகணும், ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக கவனிச்சுக்கோங்க, யாருமே மிஸ் பண்ணுறாதீங்க. Because நீங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக போயிட்டீங்க அப்படின்னாக்கா அடிக்கிற வெளில ஓடி கொஞ்சம் டயர்டாகிடுவீங்க. ஃபிசிக்கல் சரியாக பண்ணலை அப்படின்னாக்கா உங்களுக்கு மார்க்குகள் வந்து இழக்கப்படும். அண்ட் then உங்களுக்கு ஜாப் கிடைக்காமலையும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபிசிக்கல் அப்படின்றது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் திங், சரிங்களா? சரி வாங்க ஃபுல்லாக வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டில் இருந்து கிளம்பும் போதே சர்டிஃபிகேட் அப்படி எல்லாமே உங்கள் பேக்கில் வந்து கரெக்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, அதாவது டென்த்து மார்க் ஷீட் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அண்ட் then உங்கள் டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட், அதே மாதிரி நீங்கள் டிகிரி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருந்தீங்களா அதுவும் எடுத்துக்கோங்க. சப்போஸ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்குது, என்சிசி என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருக்கேன் அதையும் எடுத்துக்கோங்க. பிஎஸ்சிஎம் அப்ளை பண்ணியிருக்கீங்களா எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் வார்டு கோட்டாக்கு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருக்கீங்களா அதையும் எடுத்து பேக்கில் வச்சுக்கோங்க. இத்தனை சர்டிஃபிகேட்டுமே எடுத்துக்கு டிசி மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஒரு ஆதார் கார்டு அண்ட் then ஒரு ஃபோட்டோ இது எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து original copy and then xerox copy ரெண்டுத்தையுமே அட்டாச்சாக கொண்டு போய்க்கோங்க, சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு வந்து உங்கள் சர்டிஃபிகேட், அதாவது உடல் தகுதி தேர்வில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பா பார்க்க பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா சான்றிதழ் சரிபார்த்தல். இங்கே கொடுத்துருக்கிற பேராகிராஃபில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நீங்கள் சப்போஸ் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகிறதுக்கு மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தகுதி தகுதி இழப்பு செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக டீட்டெயிலாகவே இங்கே கொடுத்துருக்காங்கப்பா, சரிங்களா? ஒரிஜினல் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து கொண்டு போகாமல் மறந்தாச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்களா, தகுதி இழப்பு செய்யப்படுவார்னாக்கா நீங்கள் வந்து டெர்மினேட் பண்ணுவீ பண்ணப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொல்லிட்டாங்க. சரி, சர்டிஃபிகேட்லாம் வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பகுதி ரெண்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா உடற்கூறு அளத்தல் தேர்வு. அப்படி அப்படின்னா என்ன, ஃபர்ஸ்ட் வந்து உயரம் அளத்தல், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து என்ன உயரம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அதாவது எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இந்த பிரிவை தவிர மீதி எல்லாருக்குமே வந்து ஆண்களுக்கு நூற்றி எழுபது சென்டிமீட்டர் நீங்கள் கம்பல்சரி இருக்கணும். அதே மாதிரி பெண்கள் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர் நீங்கள் இருக்கணும். சப்போஸ் இதுலேயும் ஒரு சென்டிமீட்டர்ல நீங்கள் கம்மியாக இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்களும் வந்து டெர்மினேட் பண்ணப்படுவீங்க, நீக்கப்படுவீர்கள், அவ்வளோதான், சிம்பிள். நெக்ஸ்ட்டு இதுவே வந்து S C S C A and then S T இந்த கேட்டரில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஆண்கள் வந்து நூற்றி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் இருக்கணும். அதே மாதிரி பெண்கள் நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் அப்படின்றது நீங்கள் இருக்கணும், சரிங்களா? இதுலேயும் நீங்கள் பாஸ் பண்ணிட்டு அண்ட் then நீங்கள் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு நடக்க போகுது. அதாவது டே ஒன்ல ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதே மாதிரி ஹைட் அப்படின்றது மெஷர் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி thousand five hundred and then four hundred for girls. இதை வந்து நீங்கள் வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கு அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்பளவு அளத்தல் ஆண்களுக்கு மட்டும். ஓகேவா? அதாவது எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு சொல்லி இருக்கணும். அதாவது மினிமமாக உங்களுடைய செஸ்ட் சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண நிலையில் குறைந்தபட்சம் எண்பத்தி ஒன்பது சென்டிமீட்டருக்கு அதி அதுக்கு அதிகமாக தான் இருக்கணும். எண்பத்தொ எண்பத்தி ஒரு சென்டிமீட்டர் கம்மியாக எண்பது சென்டிமீட்டர் இருந்தால் கூட நீங்கள் வந்து not eligible for this post. ஓகேவா? அதே மாதிரி குறைந்தபட்சம் நீங்கள் வந்து அஞ்சு சென்டிமீட்டர், அதாவது நார்மலில் நீங்கள் எயிட்டி ஒன்னும் அண்ட் then expand பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் அதிகமாகவும் இருந்தாக்கா நீங்கள் வந்து இதுக்கு வந்து முழுமையான தேர்வு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்கே சொல்கிறாங்க உண்மையான அளவு அப்படின்றது என்ன, அதாவது இது வந்து not only for ஹைட்டுக்கு மட்டும். சரி, ஹைட்டில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாமா? இப்போ நீங்கள் வந்துட்டு நான் வந்து ஹைட் வந்து one sixty nine point five அப்படின்ட்டு இருக்கேன். சரிங்களா? எப்படி இருக்கீங்க? அதாவது உண்மையான அளவு அப்படின்றது one sixty nine point seven அப்படின்னாக்கா அதை வந்து என்னன்னு சொல்லி எடுத்துப்பாங்களாம், ஒன் சிக்ஸ்டி நைன் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லி எடுத்துப்பாங்களாம். சரிங்களா? இதுவே நான் வந்து one sixty nine point eight இருக்கேன், செவன் அபோவ். புரியுதுங்களா? இங்கே நல்லாவே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. One sixty nine point six அப்படின்னு சொல்லி இருக்கு அப்படின்னாக்கா அவங்க என்னன்னு சொல்லி எடுப்பாங்களாம், one sixty nine point five அதுதான் வந்து சென்டிமீட்டராக வந்து எடுப்பாங்களாம். இதுவே one sixty nine point seven அப்படின்னு இருந்தாக்கா அதுவும் one sixty nine point five தான். சப்போஸ் நீங்கள் வந்துட்டு one sixty nine point eight இருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து டேரெக்டாக ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி அவங்க மெஷர் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கரெக்டான ஹைட் அப்படின்றது இருக்கீங்க. அப்போ நீங்கள் குறைந்தபட்சம் ஓகேவா கம்மியாக நீங்கள் வந்து எவ்வளோ ஹைட் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா one sixty nine point eight centimetre நீங்கள் இருந்தால் you are eligible for that post. ஓகேவா? அதுதான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்க, இதே மாதிரி மார்பலா அளவு அளித்தல் பின்வரும். ஓகே, பெண்களுக்குலாம் வந்து கிடையாது, ஒன்லி ஃபார் உயரம் மட்டும்தான் வந்து பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகாவே கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டே டே ஒன் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த எல்லாமே நீங்கள் முடிஞ்சிச்சு, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நான் கிளியர் பண்ணிட்டேன். அதே மாதிரி நான் ஹைட்லேயும் ஓகே, எனக்கு செஸ்ட் எக்ஸ்பென்ஷன்லையும் ஓகே, நான் அடுத்தது எதுக்கு தயாராகி நிற்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஈவெண்ட்டு நீங்கள் தயாராகி நிற்பீங்க ஆண்கள். அதே மாதிரி பெண்கள் நீங்கள் நானூறு மீட்டருக்கு தயாராகி நிற்பீங்க. எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் வந்து செவன் மினிட்ஸில் பாய்ஸ் எல்லாருமே வந்து ரன் பண்ண போகிறீங்க. ஓகே, ஸோ ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரலும் கரெக்டாக உங்கள் கோல் மட்டும் ஃபோக்கஸ்டாக வச்சுக்கோங்க. ஒரே ஸ்பீட் கன்சிஸ்டன்சியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாகவே முடிச்சிடலாம். ஓகேவா? நான் எதுக்காக நான் கொஞ்சம் யார் யாரெல்லாம் வந்து பிஃபோராக போகிறீங்களோ அவங்களுக்குலாமே ரொம்ப ப்ளஸ் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னா, because நீங்கள் லேட்டாக போக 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 வெயில் பார்த்தீங்களே இப்போவே வந்து எப்படி அடிக்குது. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிலில் ஓட ஓட வைப்பாங்க. ஓகேவா? இதுவே நீங்கள் சீக்கிரமாக, அதாவது இயர்லியாகவே ஒரு நாலு மணிக்கெலாம் நீங்கள் கேட்டில் போய் உட்காந்துருங்களேன், நீங்கள் தான் அந்த லைன்லேயே ஃபஸ்ட்டு வந்திருப்பீங்க. ஓகேவா? அப்படி அந்த லைனில் நீங்கள் ஃபஸ்ட் இருக்கும் போது நீங்கள் தான் ஃபஸ்ட் ஸ்டார்ட்டில் உள்ளே போவீங்க. அப்படி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னாக்கா வெயில் வரதுக்கு முன்னாடி நீங்கள் ஈஸியாக ஓடி முடிச்சுட்டு வந்துடலாம். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் ஏர்லியாக நீங்கள் கிளம்பிடுங்க. ஓகேவா? இன்றைக்கி நைட்டு எல்லாருமே ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு ஓகே லைட் ஃபுட்ஸாக எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இந்த மாதிரிலாம் ஹெவி ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்காதீங்க. லைட் ஃபுட்ஸ் எடுத்துகிட்டு நல்லா வாட்டர் ட்ரிங்க் பண்ணிவிட்டு எலக்ட்ரோலைசஸ்லாம் கொஞ்சம் குடிச்சிட்டு படுத்து தூங்கிடுங்க. Because அது வந்து உங்களுக்கு கிராம்ப் ஆகாமல் தடுக்கும், சரிங்களா? எலக்ட்ரோலைசஸ்லாம் நைட்டு வந்து ஒரு டம்ளரில் சும்மா கொஞ்சம் கலக்கிட்டு குடிச்சிட்டு நல்லா நல்லா நிம்மதியாக படுத்துருங்க, சரிங்களா? Because அது வந்து கிராம்பை வந்து தடுக்கும், ஓகேவா? சரி, இப்படி நாளைக்கு மார்னிங் எவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சிக்க முடியுமோ எழுந்திரிச்சிட்டு உங்களுக்கு தேவையான ஃபுட்ஸ் எல்லாமே எடுத்து பேக்கில் வச்சுட்டு, சர்டிஃபிகேட்ஸ் மறக்காமல் எடுத்து பேக்கில் வச்சுட்டு எல்லாமே நீங்கள் நைட்டே வந்து பேக் பண்ணி வச்சிருங்க. நாளைக்கு எடுத்து வைக்காதீங்க. சப்போஸ் மறந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு நம்மளுக்கு ப்ரெஷர் ஆகிடும், ஓகேவா? அதனால சொல்கிறேன். அதே மாதிரி thousand five hundred for seven minutes. And then girls, நீங்கள் சும்மா ஒரு ஸ்லோ ஜாகில் நீங்கள் பண்ணாலே இந்த ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் வந்து ரெண்டு நிமிஷம் முப்பது செகண்ட்ஸில் ஈஸியாகவே முடிச்சிடலாம், ஓகேவா? கேர்ள்ஸ் எப்போவுமே நீங்கள் விடாமல் ஒரு ஸ்லோ ஜாக் நீங்கள் பண்ணாலே, கிரவுண்டு வந்து ஒரு ரவுண்டு தான் அடிக்க போகிறீங்க, விடாமல் ஸ்லோ ஜாக் கன்சிஸ்டன்சியாக ஒரு ஸ்லோ ஜாக் பண்ணாலே நீங்கள் வந்து டூ மினிட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸில் ஈஸியாகவே ஃபோர் ஹண்ட்ரட் முடிச்சிடலாம். கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பெரிய ப்ராப்ளமே கிடையாது. பாய்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நான் ஃபஸ்ட் முன்னாடி போயிட்டான் ஒருத்தன், அவனை நான் தொடரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஃபாலோவர்ஸ்லாம் பண்ணாதீங்க. உங்கள் டைம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டைமில் மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்கள் டைமை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் போட்டி போகிறது வெறும் ஒன்லி ஃபார் டைம் கூட மட்டும்தான் வந்து நீங்கள் போட்டி போட போகிறீங்க. அதை ம மனசில் வச்சுட்டு ரன் பண்ணாலே போதும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நீங்கள் ஈஸியாகவே முடிச்சிடலாம், ஓகேவா? டே ஒன் இதுதான் நடக்க போகுது. யார் யாரெல்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க டே டூக்கு நீங்கள் எந்த டேட்டில் வரணும்னு சொல்லிட்டு அவங்களே எழுதி தருவாங்க. டே ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் நடக்குது, ஓகேவா? Six and seven day one T N U S R B schedule கொடுத்துருக்காங்க. அப்போ கண்டிப்பாக ஏழாம் தேதி உங்களுக்கான ஈவெண்ட் அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. ஒரு நாள் கேப் விட்டு எட்டாம் தேதி உங்களுக்கான ஈவெண்ட் அப்படின்றது கண்டக்ட் பண்ணாலும் கண்டக்ட் பண்ணலாம், ஓகேவா? ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறேன். அங்கே என்ன நடக்குதோ அதுதான் வந்து அப்காஸ் நீங்கள் முடிச்சிட்ட உடனே கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. வெயிட் பண்ண முடிச்ச உடனே யாரெல்லாம் செலக்ட் ஆகிட்டீங்களோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் செவன் மினிட்ஸ்க்குள்ளே யாரெல்லாம் வந்துட்டீங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஓகே, அதே மாதிரி ஹைட் ஓகே, செஸ்ட் ஓகே இப்படின்றவங்க எல்லாருமே ஓகே ஆனவங்க என்ன பண்ணுவாங்க, டே டூக்கு போவாங்க. அந்த டே டூவோட டேட்டு உங்கள் ஹால் டிக்கெட்டோட பின்னாடி எழுதி தருவாங்க. அந்த ஹால் டிக்கெட்டை அப்படியே மடித்து எங்கேயாவது தூக்கி போட்டுலாம் போயிடக்கூடாது. பத்திரமா நம்ம ஃபைல்குள்ளே வச்சுக்கோங்க. Because அந்த ஹால் டிக்கெட் இருந்தால் தான் டே டூவில் உங்களை அலோவ் பண்ணுவாங்க, ஓகேவா? சரி, இப்போ டே டூவில் உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருங்க. டே டூவில் வந்துட்டு தான் உங்களுக்கு போட்டியே நடக்க போகுது. ஃபஸ்ட்டு நீங்கள் டே டூவில் நான் சொன்ன மாதிரி டே ஒன்ல எப்படி ஏர்லியாக போனீங்களோ அதே மாதிரி டே டூலையுமே ஏர்லியாக உள்ளே போயிடுங்க. அப்படி ஏர்லியாக நீங்கள் உள்ளே போனால் தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் வந்து கயிறு கயிறு வந்து ஏற விடுவாங்கப்பா பாய்ஸ்க்கு. கயிறு ஏறுறது வந்துட்டு எல்லாருக்குமே இதுக்கு முன்னாடி நடந்த பிசிலேயும் சரி, ஓகேவா, த்ரீ சான்சஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது இனிமேட்டு. இப்போ வரது எல்லாமே SI லேயே வந்து டூ சான்சஸ் மாற்றிட்டாங்க. ஸோ கயிறு ஏறுறது எப்பவுமே உங்களுக்கு இனிமேட்டு டூ சான்சஸ் தான். Not only for கயிறு ஏறுதல், மீதி எல்லா ஈவெண்ட்டுக்குமே உங்களுக்கு டூ சான்சஸ் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு சான்ஸ்லேயே கயிறு ஏறினா மட்டும் தான் உங்களால் ஏற முடியும். செகண்ட் சான்ஸ்லாம் போவே போகாதீங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு சான்ஸ்லேயே because நிறைய பேர் லூஸ் ஆகிற இடமே இதுதான். கயிறு ஏறுறது எனக்கு வராது, கயிறு ஏறுறது எனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தன் தன்னம்பிக்கையை வந்து இழந்துடுறீங்க. என்னால் முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கையெல்லாம் வந்து ஒரு மண் எடுத்து கொஞ்சம் ரஃப் ஆகி ஆகிட்டு நீங்கள் கயிறு ஏற ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எய்ம் அந்த டபுள் ஸ்டார் ஆறு மீட்டரில் அங்கே கட்டியிருக்க ரோப்பில் தான் உங்கள் கண்ணு இருக்கணும். அது கீழே நீங்கள் இருக்கவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஏறி புஷ் பண்ணி ஏறிடுங்க, ஓகேவா? அதே மாதிரி தான் அஞ்சு மீட்டர் ஏறினாக்கா உங்களுக்கு வந்து அதாவது என்ன பண்ணுவாங்க, அஞ்சு மீட்டர் கீழே நீங்கள் ஏறிட்டீங்க அப்படின்னா ஜீரோ மார்க்குப்பா. இங்கே வந்து there is no elimination. உங்களை வந்து இதுலேருந்து நீங்கள் முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, நான் ஒரு ஸ்டார் கூட வாங்கலை அப்படின்னாக்கா எலிமினேட் பண்ணிடுவாங்க, அதோட நீங்கள் வீட்டுக்கு போக வேண்டியது தான். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரிலாம் ப்ராசஸ்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு ஸ்டார் கூட வாங்கலையா பரவாயில்ல, அடுத்த ஈவெண்ட் போங்க அப்படின்னு சொல்லி அவங்களே பெரிய மனசு பண்ணி அனுப்பிச்சி வச்சுருவாங்க. பட் அந்த ஈவெண்ட் போனதே வேஸ்ட் ஆகிடும், சரிங்களா? Because அதில் நிறைய பேர் உள்ளே வருவாங்க, அந்த மார்க் டிஃப்ரென்ஸ் நிறைய பேர் வந்து உள்ளே வந்துருவாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே டபுள் ஸ்டார் அது மட்டுமே எய்மாக வந்து வைங்க, சரிங்களா? நம்மளுக்கு டபுள் ஸ்டார் அப்படின்றது ஆறு மீட்டர் தான். நீங்கள் அஞ்சு மீட்டர்னா வாங்கி ஒரு ஒரு ஸ்டார் எடுக்கிறதுக்கு டேரெக்டாக நீங்கள் ஆறு மீட்டர் வாங்கி ஏறிட்டு டபுள் ஸ்டார் எடுத்துருங்கப்பா, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாய்ஸ்க்கு கயிறு ஏறி முடிச்சோம் அப்படின்னா நெக்ஸ்ட் நீளம் தாண்டுதல் வந்துடும். நீ நீளம் தாண்டுதலில் வந்துட்டு உங்களுக்கு என்ன போட்டிருக்காங்க பார்த்துக்கோங்க, three point eight metre for boys single star. நம்ம சிங்கிள் ஸ்டார்லாம் வேணாம், ஒன்லி டபுள் ஸ்டார் போயிடலாமா? Four point five metre easy தான்ப்பா. ஃபஸ்ட்டு ஜம்ப்லேயே பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு ஜம்பில் வரலையா செகண்ட் ஜம்பில் பண்ணுங்க, செகண்ட் ஜம்ப்லேயும் வரலையா அவ்வளோதான், பாய் பாய், ஓகேவா? Because ரெண்டே சான்ஸ் தான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? தெளிவாக நீங்கள் போயிட்டு ஜம்ப் பண்ணுங்க. உங்கள் ஃபுட் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க, மெஷர் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா தெளிவாக மெஷர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டே போயிட்டு தெளிவாக உங்கள் ஃபுட் மெஷர்ஸ், நான் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபுட்ஸ் வைக்க போகிறேன், எயிட்டீன் ஃபுட்ஸ் வைக்க போகிறேன், இல்லைனா நான் லெவன் ஃபுட்ஸில் நான் ஜம்ப் பண்ணுவேன், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருப்பீங்க, ஓகேவா? ஸோ அவங்களாமே வந்து அந்த ஃபுட் மெஷர் அப்படின்றது கரெக்டாக எடுத்து ஜம்ப் பண்ணுங்க, சரிங்களா? அதே மாதிரி கேர்ள்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருவா, பின்னாடி வரலாம். நம்ம வந்து இப்போ வந்து உயரம் தாண்டுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாய்ஸ்க்கே. உயரம் தாண்டுதல ஒன் பாயிண்ட் ஃபோர் மீட்டர், அதையும் நீங்கள் வந்து ஜம்ப் பண்ணுறீங்க. நம்மளுக்கு இந்த one point two metre single star நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடாது, ஒன்லி டபுள் ஸ்டார் மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு தெரியணும். அதே மாதிரி ஓட்டம் நம்ம வந்து ஒன்று நீங்கள் வந்து நூறு மீட்டர் ஓட்டம் சூஸ் பண்ணுவீங்க, இல்லைனா ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் ஓட்டம் அப்படின்னு சூஸ் பண்ணுவீங்க, சரிங்களா? எல்லாருமே வந்துட்டு மேக்ஸிமம் அதிகபட்சம் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் தான் சூஸ் பண்ணுவாங்க. Because hundred மீட்டரில் சப்போஸ் எனக்கு டேக் வராது, சப்போஸ் நான் ஸ்லிப் ஆகிட்டு கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு தாட்ஸ் அப்படின்றது இருக்கும். அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் தான் மேக்ஸிமம் எல்லாருமே சூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எடுத்த டூ ஃபஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் மீட்டரில் யாருமே உங்களை ஓவர்டேக் பண்ணாத அளவுக்கு நீங்கள் ஓடுங்க. அடுத்த டூ ஹண்ட்ரட் மீட்டரில் நீங்கள் எல்லாருமே ஓவர்டேக் பண்ணுற மாதிரி ஓடுங்க. இதுதான் வந்து கான்செப்டே, புரியுதுங்களா? என்ன சொன்னேன்? ஃபஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் மீட்டர் கர்வில் யாரையுமே நீங்கள் வந்து ஓவர்டேக் பண்ண, உங்களே யாருமே ஓவர்டேக் பண்ண விடக்கூடாது. அந்த ஸ்பீடில் ஒன்றா போதும், சரிங்களா? அடுத்த டூ ஹண்ட்ரட் மீட்டரில் எல்லாருமே நீங்கள் ஓவர்டேக் பண்ணி ஓடணும். அப்போனா அடுத்த டூ ஹண்ட்ரட் மீட்டர் தான் உங்களுக்கு ஃபுல் ரேஸ் நீங்கள் காட்டணும் அப்படின்ற, சரிங்களா? அதை அந்த மட்டும் கொஞ்சம் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாகவே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டரை வந்து தானு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். எத்தனை செகண்ட்ஸ்குள்ளே? செவன்ட்டி செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவன்ட்டி ஒன் போயிட்டாலே நீங்கள் வந்து சிங்கிள் ஸ்டாரில் இறங்கிடுவீங்க, ஓகேவா? சிக்ஸ்டி நைனில் முடிச்சா கூட நீங்கள் வந்து எந்த ஸ்டாரில் தான் இருப்பீங்க கரெக்டாக? ஏன் செவன்ட்டி செகண்ட்ஸில் நீங்கள் முடிச்சா கூட உங்களுக்கு டபுள் ஸ்டார்ப்பா, ஓகேவா? Only compete with time, not with members, ஓகேவா? ஆட்களோடு நீங்கள் போட்டியே போட தேவையில்ல, டைம் கூட மட்டும் போட்டி போடுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வந்துடலாமா? பெண்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் நீளம் தாண்டுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீளம் தாண்டுதல் பெண்களுக்கு வந்து த்ரீ மீட்டர் குறைவாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ மார்க் தான் போடுவாங்க, சரிங்களா? பெண்களை பொறுத்தவரையிலும் எப்படி அப்படின்னா பாய்ஸ்க்கு கம்பல்சரி எல்லாத்துலேயுமே டபுள் ஸ்டார் போட்டால் மட்டும்தான் வேலை, அது நான் ஷூராக சொல்கிறேன். ஆனால் பெண்களுக்கு நிறைய பேர் வந்து ஃபிசிக்கலாக டபுள் ஸ்டார் அப்படின்றது போட மாட்டேன்றாங்க, அது ஏனோ எனக்கு தெரியல, ஓகேவா?
பெண்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் அதிகபட்சம் ரெண்டுத்துல டபுள் ஸ்டார், ஒன்றுத்துல சிங்கிள் ஸ்டார் போட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு வேலைப்பா. சரிங்களா? கம்பல்சரி உங்களுக்கு வேலை. எப்படி ரெண்டுத்துல டபுள் ஸ்டார், அதை நீங்கள் ரெண்டு ஈவெண்ட்டு எதில் நீங்கள் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறீங்க. ஒன்றுத்துல கம்பல்சரி சிங்கிள் ஸ்டார் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் மார்க் வைஸ் எங்கேயோ போயிடுவீங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த PC வேலை கண்டிப்பாக கிடச்சிரும். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு நீளம் தாண்டுதலில் ஃபஸ்ட்டு ஒன் ஸ்டார் சிங்கிள் ஸ்டார்னா த்ரீ மீட்டர்ஸ், டபுள் ஸ்டார்னா three point seven five meters. அதே மாதிரி டேக் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்களும் வந்து ரெடி ஆகிக்கணும். Because உங்களுக்கும் ரெண்டு சான்ஸ் தான் இருக்குது, உங்களுக்கு மூணு சான்ஸ்லாம் இங்கே யாரும் தரல, ரெண்டே சான்ஸ் தான். ஃபஸ்ட்டு சான்ஸ்லேயே பண்ண முடியுமா பாருங்க, செகண்ட் சான்ஸ்லாம் போகவே கூடாது, ஃபஸ்ட்டு சான்ஸ்லேயே முடிக்கணும், அவ்வளோதான். சரிங்களா? அண்ட் then குண்டு எறிதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கப்பா. அப்படி இல்லைனாக்கா கிரிக்கெட் பந்து எறிதல், ரெண்டுமே நீங்கள் வந்து த்ரோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க. குண்டு எறிதல் நாலு கிலோ குண்டை வந்து four point two five metre நீங்கள் போட்டுடலாம் ஈஸியாகவே வந்து சிங்கிள் ஸ்டார் அப்படின்றது இதில் எல்லாமே எடுத்துருவாங்க. Because குண்டு எறிதல் அப்படின்றது ரொம்ப ஈஸியான ஈவெண்ட் ஃபார் கேர்ள்ஸாக இருக்கும். பட் ஆனால் இந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் ஏன்பா இதுக்கும் இதுக்கும் எவ்வளோப்பா டிஃப்ரென்ஸ் இருக்குது? கம்மியாக தான்ப்பா டிஃப்ரென்ஸ். ஒரு புஷ் பண்ணி நல்லா ஒரு ஃபஸ்ட்டு சான்ஸே வந்து நல்லா ஹைட்டாக அடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? டபுள் ஸ்டார் எடுத்துட்டு ஈஸியாக வந்துடலாம். சரிங்களா? ஸோ எல்லாருமே டபுள் ஸ்டார் எய்ம் பண்ணுங்க. அதே மாதிரி கிரிக்கெட் பந்து எறிதலில் வந்துட்டு எல்லாருக்குமே இருபத்தி நாலு மீட்டர். ஓகே, எல்லா கேர்ள்ஸ்க்கும் கை வந்து கொஞ்சம் இப்படி தான் போகும். சரிங்களா? நல்லா வாங்கி அடிங்க, பாலை வந்து கையில் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் சான்ஸ்லேயே முடிச்சிடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஓட்டம் நூறு மீட்டர் அப்படின்னா டூ ஹண்ட்ரட் மீட்டர் ஓட்டம். நீங்கள் இதெல்லாமே செகண்ட் டேல பண்ண போறீங்க. ஃபர்ஸ்ட் டேலாம் வந்து உங்களுக்கு ஈவெண்ட் முடிச்சாச்சு, செகண்ட் டேல ஓட போறீங்க. சரிங்களா? ஃபைனலாக உங்களுக்கு ஈவெண்ட் அப்படின்றது இதுதான் ஈவெண்ட்டாக நிற்கும். நீங்கள் அடிக்கிற வெயிலில் ஓடுவீங்களோ இல்லை மழையில் ஓடுவீங்களோ எனக்கு தெரியாது. அவங்க கொடுத்துருக்க டைமிங் என்ன, செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே வந்தாக்கா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டார் தான் வரும். தேர்ட்டி எயிட் செகண்ட்ஸில் வந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் நீங்கள் ஓடுனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சிங்கிள் ஸ்டார் தான் வரும். நம்மளுக்கு சிங்கிள் ஸ்டாரே எப்போவுமே மைண்டில் ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. உங்களுக்கு அந்த ட்ராக்ல போய் நிற்கும் போது ஒரு பயம் அப்படின்றது ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா மனசில் ஒன்றே மட்டும் சொல்லிக்கோங்க, நம்மளுக்கு தான் லைஃப். நம்ம இதில் என்ன தான் ஆனாலுமே நம்ம டபுள் ஸ்டார் தான் எய்ம் பண்ண போகிறோம். நம்ம எங்கேயும் நிற்கக்கூடாது, நம்ம ஓடிட்டு தான் இருக்க போகிறோம். இதை மட்டும் உங்கள் மைண்ட் வந்து சொல்லிகிட்டே இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் கண்டிப்பாக ஓடுருவீங்க. சரிங்களா? அப்போ ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஃபைவ் செகண்ட்ஸ்குள்ளே நீங்கள் முடிக்க பாருங்க ஹண்ட்ரட் மீட்டரை, தேர்ட்டி த்ரீ செகண்ட்ஸ்குள்ளே முடிக்க பாருங்க டூ ஹண்ட்ரட் மீட்டர். கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்துலேயுமே டபுள் ஸ்டார் வாங்குவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். சரிங்களா? இது ஒன்லி ஃபார் ஃபிசிக்கல். இப்போ நீங்கள் ஃபிசிக்கலில் வந்துட்டு பாய்ஸ் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே வந்து டபுள் ஸ்டார் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி ஜாப் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சப்போஸ் ஃபிசிக்கலில் எதாச்சும் ஒன்றுத்துல கூடயாச்சும் நீங்கள் சிங்கிள் ஸ்டார் நான் போட்டிருக்கேன், மீதி மீதி ரெண்டுத்துல நான் டபுள் ஸ்டார் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் SI ல தான் வாழ்க்கையை தவற விட்டு உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வாழ்க்கையை தவற விட்டுறாதீங்க. எல்லாருமே வந்து ஃபிசிக்கலில் எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக ஃபுல் ஸ்டார் அப்படின்றது வாங்கிட்டு வாங்க. All the best for your future. Thank you.